Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல வந்த இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். கதிர் வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. என்னங்க வீட்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு முல்லை கேட்குறாங்க. மீனா சொல்றாங்க, இப்படி போய் அப்படி போறதுக்குள்ள வீடு முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, எங்க வீடு சின்ன வீடு தான் அப்படின்னு முல்லை சொல்றாங்க. உள்ள ஒரு ரூம் இருக்குது, அங்கதான் நீங்களும் கதிரும் படுப்பீங்களா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இல்ல மீனா, நாங்க அந்த ரூம்ல படுக்க மாட்டோம், நாங்க ஹால்ல தான் படுத்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க முல்லை. அந்த ரூம்ல வேணா நீங்க படுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஐஸ்வர்யா உடனே நாங்க படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் என்னோட சூட்கேஸை போய் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அந்த ரூம்குள்ள கொண்டு போய் சூட்கேஸை வைக்கிறதுக்காக போறாங்க. மீனாவுமே பின்னாடியே போறாங்க. மீனா ஐஸ்வர்யாட்ட சொல்றாங்க, என்னால ஹால்ல எல்லாம் எல்லாரு கூட எல்லாம் படுக்க முடியாது, நான் ஒரு குழந்தை வச்சிருக்கிறேன், நான் இந்த ரூம்ல தான் படுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா தனாக்காவும் தான் ஒரு குழந்தை வச்சிருக்கிறாங்க, அவங்க ஹால்ல தானே படுக்கிறாங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கேக்குறாங்க. நான் பாண்டியனுக்கும் சேர்த்து தான் பேசுறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. நானு, பாண்டியன், கயல், ஜீவா நாங்க 4 பேரும் நாங்க இங்கே படுத்துப்போம், பாண்டியனை நானே பாத்துக்குவேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஐஸ்வர்யா மீனாட்ட சொல்றாங்க, நானும் கண்ணனும் புதுசா கல்யாணம் ஆனவங்க, நாங்க இங்க படுத்துக்கிறோமே அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான் தான் இந்த ரூம்ல படுப்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப முல்லையோட அம்மா அங்க வராங்க. நீங்க என்ன தூங்க போலையா அப்படின்னு கேக்குறாங்க. அதை பத்தி தான் பெரியம்மா பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. முல்லையோட அம்மா வேகமா பாயை விரிக்கிறாங்க. என்ன பெரியம்மா நீங்க பாயெல்லாம் விரிக்கிறீங்க அப்படின்னு மீனாவும் ஐஸ்வர்யாவும் கேக்குறாங்க. படுக்க தான் போறேன் நானே, நீங்க எதுக்கு இங்க நின்று பேசிட்டு இருக்கிறீங்க, ரூமை விட்டு வெளியில போங்க முதல்ல அப்படின்னு ரெண்டு பேரையும் துரத்தி விட்டுறாங்க. நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துருந்துருக்கலாம், இப்ப ரெண்டு பேருக்கும் ரூம் இல்லாம போச்சு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அந்த பெட்டி எடுக்கிற சாக்குல பெரியமாட்ட பேசி பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதவை தட்டுறாங்க. பெரியம்மா பெட்டி உள்ள இருக்கு, அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ளெல்லாம் வர வேணாம், நானே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முல்லையோட அம்மா கொண்டு வந்து கொடுத்துடுறாங்க. நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களா, இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முல்லையோட அம்மா கதவை அடிச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்ததா ஜனார்த்தனன் வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. நைட்டோட நைட்டா அவங்கள வெளியில அனுப்பியிருக்க கூடாது அப்படின்னு மீனாவோட அம்மா மீனாவோட அப்பாட்ட சொல்றாங்க. அங்க இருக்கும் போது இதை நீ சொல்லிருக்க வேண்டியது தானே அப்படின்னு மீனாவோட அப்பா கேக்குறாரு. கொஞ்சம் ஓவரா தான் நடந்துட்டாங்க, அதனால எனக்கு சொல்லணும்னு தோணல அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்றாங்க. மீனா அம்மா சொல்றாங்க, மீனா ரொம்ப பாவம், எல்லாரும் கதிர் வீட்டுக்கு போனாங்களா, எங்க போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அங்கதான் போயிருப்பாங்க அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்றாரு. ஜனார்த்தனன் சொல்றாரு, அவனுங்க எல்லாரும் என்ன பகச்சிட்டு எப்படி வியாபாரம் பண்றாங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. மீனாவும் ஐஸ்வர்யாவும் மறுபடியும் ஹாலுக்கு வராங்க. என்னாச்சு மீனா, அங்க போய் படுக்கலான்னு போனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா கொரட்ட சத்தத்துல உங்களால தூங்க முடியாதுன்னு வந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி கரெக்டா சொல்றீங்க முல்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னோட அம்மா பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு முல்ல சொல்றாங்க. அடுத்ததா இப்ப எல்லாரும் படுக்கிறாங்க. கண்ணன் பக்கத்துல ஐஸ்வர்யா நான் இங்க படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணன் ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு அங்க போயிரு அப்படின்னு சொல்றாங்க மீனா. இவா நீ இங்க வா, நான் உன் பக்கத்துல தான் தூங்குவேன், எனக்கு அப்பதான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஐஸ்வர்யா தனத்தை சொல்றாங்க, அக்கா நாளை காலையில எந்திரிச்ச உடனே யார் யார் எங்க தூங்கணும்னு மேப் போட்டு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.